இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கலெக்டர் பங்களாவுக்கு ஆப்போசிட்டில் ஐடிஐ பஸ் ஸ்டாப் இருக்குது, அது பக்கத்தால் தான் இருக்குது. இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பூட்டு முனியப்பன் கோவில், சரிங்களா? இந்த கோயிலோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா பூட்டு தான். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்த பாக்கியமோ இல்லை சண்டை சச்சரவோ இல்லை கேஸ் பிரச்சனையா இல்லை இந்த மாதிரி சண்டை சச்சரவு அந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் சரி, இங்கே வந்து பூட்டு வாங்கி போட்டு வேண்டிட்டால் அது கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி வேண்டிட்டு பூட்டு வாங்கி போட்டு சாவி எடுத்துகிட்டு போய் பத்திரமா வச்சுக்கணும். மறுபடியும் நீங்கள் நினச்சது நடந்த பிறகு வந்து அவருக்கு கிடா வெட்டுறதோ கோழி அறுக்கிறதோ இல்லை கோழியும் விட்டுட்டு போகலாம், இல்லைன்னா காணிக்கையாக செலுத்தலாம், இல்லை சக்கரை பொங்கல் வச்சு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காணிக்கை செலுத்திட்டு நீங்கள் போட்ட பூட்டை வந்து கழட்டி விட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி சப்போஸ் உங்கள் பூட்டு அடையாளம் தெரியல அப்படின்னா அவர் காணிக்கை செலுத்திட்டு சாவி மட்டும் கொண்டு வந்து உங்கள் தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் கொண்டு போய் போட்டுடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொட்டில் வாங்கி கட்டுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு தொட்டில் வாங்கி கட்டி பூட்டு வாங்கி போடணும். அதே மாதிரி குடிக்காமல் இருக்கிறதுக்கு சத்தியம் பண்ணி இங்கே கயிறு கட்டி விடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க டைம் வச்சு கட்டிக்குவாங்க. ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி இதுக்கு மேலே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கட்டிட்டு போவாங்க. அந்த டைம் முடிஞ்சதுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த கயிறை வந்து இங்கேயே வந்து அவுத்துட்டு போயிடுவாங்க. அந்த குடிக்க அதை இதுக்கு மேலே குடிக்க மாட்டேன்னு சொல்லி கயிறு கட்டுறவங்க வந்து மாதம் மாதம் வந்து கயிறு மாற்றி கட்டிட்டு போயிடுவாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா அதை மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. குடியை வந்து இங்கே விட்டுருவாங்க. அதே மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் வந்து பூட்டு போட்டு போனால் கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரச்சனைக்கு தான் அப்படின்ட்டு இல்லை, எல்லா பிரச்சனைக்குமே போடலாம். பூட்டு தான் இங்கே எல்லாத்துக்குமே தீர்வுன்னு வச்சுக்கோங்க. இது கோயில் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை ஆடி பதினெட்டு ஆடி ஒன்று தான். கூட்டம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமியில் கூட்டம் வரும். நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த பலி கொடுக்குறவங்க எல்லாருமே இந்த ஞாயிற்றுக்கிழமை டைம் தான் எல்லாமே நிறைய செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட ஒருத்தவங்க வந்து கிடா வெட்டி விருந்து வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. பத்து மணிக்கு மேலே வருவாங்க, வந்து விருந்து வைப்பாங்க. வேண்டுதல்காரங்க தான் கிடா வெட்டி இங்கேயே விருந்து வைக்கிறதா வேண்டியிருக்காங்க போல், அதனால் வந்து செய்வாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு திறந்தோம் அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரையிலும் திறந்துருக்கும். அதே மாதிரி இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பூவாக்கு கேட்குற இதுவும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வரணும். அதே மாதிரி சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே வந்து அந்த பூவாக்கு வச்சு கேட்டு பார்க்கலாம்.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.